அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாளர்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசியில் குரு, கன்னி ராசியில் கேது, மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திரபகவான் பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து வைகாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன ராசி என்பதற்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். எல்லோருக்குமே நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதமோ ஆறு மாதமோ ஆறு வருடமோ பத்து வருடமோ முயற்சி செய்து கடினமாக கஷ்டப்பட்டு உழைத்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து தயங்கி தயங்கி நல்லது நடக்கிறது. கெட்டது அப்படி கிடையாது. எதிர்பார்க்காமலே யாரும் யோசிக்க முடியாதபடி கெட்டது வந்து வேலை செய்து முடிக்கிறது. நாட்டு மக்கள் மனநிலையும் பஞ்சபூதங்கள் படுத்துகிற பாடும் அளவே இல்லை. குரோதி வருஷத்து ராஜாவை இந்த மாதம் குரோதி வருஷத்து மந்திரி பார்வை செய்கிறார். சனி பார்வையில் செவ்வாய் அமரப் போகிறார். ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் கொஞ்சம் வந்து அதிகமாகவே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். பணமோ நகையோ வண்டியோ வாகனமோ சொத்து பத்து நிலம் இப்படி வந்து அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். வைகாசி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை சூரிய பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மீனராசிக்கு ஆறுக்குடையவர் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது விபரீத ராஜ யோகம். அரச கிரகம் மூன்றாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு இது அரசு வேலை, அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் அவர்களுக்கு உண்டு. மீன ராசி என்பவர்களுக்கு ராசிநாதனுடன் சூரியன் கூட்டணி சேரும்போது நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மீன ராசி என்பவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். தொழில் மூலம் வேலையின் மூலம் ஆர்வம் அதிகரிக்கும். சுக சௌக்கியம் உண்டு. இப்போ வந்து புதிதாக தொழில் தொடங்கணும், புதிதாக ஒரு கடை வைக்கணும், புதிதாக வியாபாரம் செய்யணும் அப்படின்னு புதிய முயற்சிகளில் மீனராசி அன்பர்கள் ஈடுபடுவீங்க. புதிய முயற்சி வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வைகாசி மாதம் இருபதாம் தேதி வரை குருபகவான் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார்.
ஒரு சிலர் வந்து விரோதம் இல்லாமல் பகை இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா ஜென்ம ராசியிலே வைகாசி ஒன்று முதல் ஐந்து வரை ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து மிக நெருக்கத்தில் ஒரே நட்சத்திர பாகையில் சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து அதிக கோபதாபங்களை ஏற்படுத்தும், அதிக டென்ஷனை ஏற்படுத்தும், அதிகமாக பட்ட பட்டன்னு மற்றவர்கள் வந்து எடுத்தெறிந்து பேச சொல்லும். குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, மீனராசி என்பர்கள் பட்டாசு போல் படபடன்னு எடுத்தெறிந்து பேசாதீர்கள். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் வந்து கோபதாபங்கள் ஏற்படும். ஒரு சில மீனராசி என்பர்கள் உடன் பிறந்தவர்கள் பெற்றோர்கள் பேச்சுக்கு உடனே செவி சாய்ப்பீர்கள், சம்மதம் சொல்வீர்கள். வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை ஜென்ம ராசியிலே ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி, ஆத்திரப்படுற மாதிரி, யாரிடமாவது ஏமாறுற மாதிரி ஏற்படும். ஏன்னா ராகு பகவான் எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த வீட்டில் வந்து சில ஏமாற்றங்களை கொடுத்து விட்டு தான் போவார். அதனால் வந்து பெரிய அளவு மற்றவர்களை வந்து மீனராசி என்பர்கள் நம்பாதீங்க. பிரம்மாண்டமாக எதையும் யோசிக்காதீங்க. பேராசைப்படும்போது ராகு பகவான் வந்து பணமோ பொருளோ நகையோ ஏமாற்றி விட்டு போயிடுவார். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து குரோதி வருடத்தின் ராஜா ஆட்சி பலம் பெறுகிறார். குரோதி வருடத்தின் மந்திரி ஆட்சி பலத்தில் செவ்வாய் பகவானை பார்வை செய்கிறார். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மீன ராசி அன்பர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. சொல் வாக்கு பேச்சு உடனே நீங்கள் வந்து மற்றவர்களோட எது சொன்னாலும் மற்றவர்கள் வந்து உங்களை புரிந்து கொள்வார்கள். குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணம் பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். ஒரு சிலருக்கு பல்வலி, கை கால் எலும்பு மூட்டு வலி இந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. பல்வலி வந்துச்சுன்னா உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது சுப விரய செலவுகள் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்க்கக்கூடியவர்கள் உடனே வரன் செட் ஆகும். உடனே இந்த வைகாசி மாதம் பிற்பாதி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்பாராத சுப நிகழ்வுகள் மீனராசி என்பதற்கு காட்டுகிறது. வைகாசி மாதம் ஆறாம் தேதி வரை இரண்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே இரண்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது வார்த்தை ஜாலம் கலத்தர சுகம் உண்டு. அவர் வந்து வைகாசி மாதம் ஆறாம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு சஞ்சாரம் செய்கிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் உங்களை விட கொஞ்சம் கூடுதலாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் பட்டம் பதவி மதிப்பு மரியாதை உயரக்கூடிய அமைப்பு உண்டு. சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். மீனராசி என்பர்கள் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருகிறது. தைரியமான முடிவுகள், தைரியமான காரியங்கள், நீங்கள் வந்து தைரியமாக ஒரு முடிவு எடுக்கலாம். வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை இரண்டாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கிறார். களத்தரக்காரகன் இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது மீனராசி என்பர்கள் புத்திசாலித்தனமாக பேசி புத்திசாலித்தனமாக காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். சுக கலத்தரக்காரகன் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது கோபதாபங்களை தவிர்த்து குடும்ப நபர்களுடைய பேச்சை கேட்கும்போது உங்களுக்கு சுக கலத்தர அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். படிப்பு விஷயமா, தொழில் விஷயமா, வேலை விஷயமா உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது. உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள், ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் போய் சேரக்கூடியவர்கள் நீங்கள் நினைச்ச மாதிரி கோர்ஸ் எடுத்து படிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. விரோதம், பகை, பயம், பதற்றம், கெட்ட நிகழ்வுகள்லாம் வைகாசி பதினெட்டுக்கு பிறகு மீனராசி என்பதற்கு கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நான்கு கிரக கூட்டணி மூன்றாவது வீட்டிலே நிகழ்கிறது. மீன ராசி என்பதற்கு தைரிய வீரியஸ்தானத்திலே நான்கு கிரகங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது தைரியமான முடிவுகள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை தரும். புகழ் கீர்த்தி உண்டு. குருபகவானுடன் சூரியன் கூட்டணி சேரும்போது அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றங்களும் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். இந்த மாதம் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சந்திரபகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஐந்தாவது வீட்டிலே சந்திரபகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது ஒரு சிலருக்கு நோய் நொடி தொந்தரவுகள், பண கஷ்டம், சுப செலவுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். மீனராசிக்கு ஏழாவது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கலத்தரஸ்தானத்திலே கேது அமர்ந்திருக்கும் போது கலத்தர சுகம் கெடும். கணவன் மனைவிக்குள் சண்டை வரும். ஒருவரை ஒருவர் பேசாமல் வீட்டிலேயே மூஞ்சை திருப்பிட்டு இருக்கக்கூடிய நிலை கூட மீனராசி என்பதற்கு ஏற்படும். ஏழாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது மீனராசி என்பவர்கள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் செட் ஆச்சுன்னா உடனே திருமணம் பண்ணிக்கங்க. இல்லைன்னா கேது வந்து திருமணத்தை தடைப்படுத்தி கொண்டிருப்பார், திருமணத்தை கெடுத்து கொண்டிருப்பார். அதனால் வந்து வரன் செட் ஆச்சுன்னா உடனே திருமணம் செய்து கொள்வது மீனராசி என்பதற்கு நல்லது. கோச்சாரத்திலே பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி, பாதச்சனி. பெரும்பாலும் மீனராசி என்பவர்கள் மலை மேலே உள்ள கோயிலுக்கு மேலே ஏறி கால்நடையாக போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து சனி பகவானால் விரயச்சனியின் பாதிப்புகள் குறையும். சனி பகவான் பாதச்சனியாக விரயச்சனியாக மீனராசியை பிடிக்கும்போது உங்களுக்கு வந்து காலுக்கு தான் அதிக அலைச்சல், காலுக்கு தான் அதிக டென்ஷனை ஏற்படுத்தும். நின்றுக்கிட்டே வேலை செய்கிற மாதிரி ஓடி ஆடி அலைச்சல் வந்து காலுக்கு அதிக அவஸ்தையை கொடுக்கும். மீனராசி அன்பர்கள் நடந்து பயணம் போவது உங்களுக்கு நல்லது. வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஜென்ம ராசியிலே ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது உங்கள் தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. தந்தையிடம் விதண்டாவாத பேச்சுகளை தவிருங்க. மீனராசி அன்பர்கள் தந்தை ஸ்தானாதிபதி ஜென்ம ராசியிலே ராகுவுடன் கூட்டணி சேரும்போது உங்களுடைய தந்தைக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள், நீங்கள் வந்து அவரிடம் கோவப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு மீனராசி அன்பர்கள் நடந்து கொள்வது நல்லது. ஒம்பது நவரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனராசி அன்பர்களுக்கு ஐம்பது பர்சன்ட் நற்பலன்கள், ஐம்பது பர்சன்ட் உங்களுடைய செயல்பாடுகளால் நற்பலன்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.